நீங்கள் நில்லுங்க, நான் எடுக்கிறேன். ஹைவேஸ் வடகரைதாழனூர் ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பில் பதினோராம் ஆண்டு மகளிர் தின விழா வெகு சிறப்பாக நடைபெற உள்ளது. விழா இன்னும் சிறிது நேரத்தில் தொடங்கப்படும். விழாவினை முன்னிட்டு முதல் கட்டமாக ஊர்வலம் தொடங்கப்படுகிறது. போட்டோ கிளிக் பண்ணிக்கலாம். போட்டோ கீழே அத அக்கா அங்கே கால் பண்ணிருக்கீங்களா? ஆ, அப்படியே ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்துடலாம். அம்மா, சொல்லுங்க, வாசங்கள் சொல்லுங்க. பெண்கள் நாட்டின்
எல்லாமே மகள் நாட்டின் கண்கள்.
ஆ, சொல்லுங்க.
அகில உலக மகளிர்
மகளிர் தினம் கிடையாது, மகளிர் தான்.
மகளிர் வாங்க.
பாம்பு எல்லாமே
சின்னதா
சும்மா எனக்கு கொஞ்சம் நடந்து வாங்க. அண்ணா, அப்படியே மூவ் மூவ் பண்ணிக்கலாமா கேளுங்க.
போலாமா? இன்னும் ரெண்டு ரெண்டு பேரும் அஞ்சு பத்து பேர் பத்து பேர் அப்படியே ரெண்டு ரெண்டு பேரா வரணும்.
போலாமா?
நீங்க ரெண்டு பேரும் இங்கே நில்லுங்க. அந்தாண்ட ஒருத்தர் இந்தாண்ட ஒருத்தர் நில்லுங்க.
ஒரு டைலாக் சொல்லினே வாங்க. அக்கா, ஒரு நாலு அடி முன்னாடி வாங்க. கீழே கற்பூரம் எரியுது, பார்த்து வாங்க.
ஆமா, சைடா பார்த்து.
காப்போம் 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 காப்போம். பெண்ணுரிமையை காப்போம்.
பெண்ணுரிமையை காப்போம்.
காப்போம் காப்போம்.
பெண் உரிமையை காப்போம். பெண்கள் நம் நாட்டின் கண்கள். காப்போம் காப்போம்.
உலக அக பெண் குழந்தைகளை பாதுகாப்போம். பெண் குழந்தைகளை பள்ளியில் அனுப்புவோம்.
குழந்தை திருமணத்தை தடுப்போம். குழந்தை திருமணத்தை தடுப்போம். தடுப்போம் தடுப்போம். குழந்தை திருமணத்தை தடுப்போம். கொடுப்போம் கொடுப்போம்.
இல்ல,
கொடுப்போம் கொடுப்போம் கொடுப்போம். பெண்களுக்கு கல்வியை கொடுப்போம். பெண்களுக்கு கல்வியை கொடுப்போம். தடுப்போம் தடுப்போம். தடுப்போம் தடுப்போம். குழந்தை திருமணத்தை தடுப்போம். தடுப்போம் தடுப்போம். குழந்தை திருமணத்தை
பெண்கள் உணர்வுகளுக்கு மதிப்பளிப்போம். பெண்களின் உணர்வு பெண் குழந்தைகளையும் ஆண் குழந்தைகளையும் எந்த விதமான பாகுபாடும் இன்றி வளர்ப்போம்.
ஆண் குழந்தைகளையும் எந்த விதமான பாதுகாப்பு இன்றி வளர்ப்போம்.
ஆண்களும் ஆண்களும் பெண்களும் பெண்களும் சரிசமமாக பகிர்ந்து கொள்வோம்.
சரிசமமாக பகிர்ந்து கொள்வோம்.
வீட்டு வேலைகளை பெண்களும் ஆண்களும் சமமாக பகிர்ந்து கொள்வோம்.
வீட்டு வேலைகளை பெண்களும் ஆண்களும்
பெண்கள் செய்யும் வேலைகளுக்கு
காப்போம், காப்போம்.
பெண் குழந்தைகளை பாதுகாப்போம். பெண் குழந்தைகளை பாதுகாப்போம். பெண்கள் பெண்களுக்கு சம உரிமை கொடுப்போம். பெண்களை பாது பெண் குழந்தைகளை பாதுகாப்போம். குழந்தைகளை பாதுகாப்போம்.